ஓகே, நம்மள இந்த பேப்பரில் பார்ட் ஒன்னில் பார்ட் பி பார்க்க போகிறோம். அதில் ரெண்டாவது கேள்வி தான் நீங்கள் பார்க்கணும். கேள்வி பாருங்க. குறித்த சில மாணவர்கள் பாடசாலைக்கு வருகை தரும் விதம் கீழே தரப்பட்டுள்ள வட்ட வரைபடத்தில் வகை குறிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவரும் ஒரு விதத்தில் மட்டுமே பாடசாலைக்கு வருகை தருகின்றனர் என கொள்வோம். புகையிரதத்திலும் பஸ் வண்டியிலும் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கை சமனாகும். ஒரு தரவு தந்திருக்காங்க. புகையிரதத்திலும் பஸ் வண்டியிலையும் வருகை தர மாணவர்களின் எண்ணிக்கை சமனா இருக்கு. சரியா? ஒரு வட்ட வரைபடம் தந்திருக்காங்க. சரி, வட்ட வரைபடம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா ஒரு தரவுகளை வகை குறிக்கிற ஒரு மெத்தட் தான். சரியா? நம்மளுக்கு தெரியும் தானே, நிறைய முறைகள் இருக்கு. நம்ம டேபிளா கொடுக்கலாம், இல்லாட்டி வெவ்வேறு வகையான கிராஃப் இருக்கு. நிரல் வரைவு, நிறை வரைவு, அந்த மாதிரி ஒவ்வொரு வகையான வரைவுகளை கொடுக்க முடியும். அதுல ஒரு வகை தான் வட்ட வரைவுன்னு சொல்றது. இந்த வட்ட வரைவு எப்படி வரையப்படும்னு சொன்னால், எப்பவும் மொத்தங்கிறது மொத்தங்கிறது முன்னூத்தி அறுபது பாகை மாதிரி. ஏன்னா உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு வட்டத்துல மொத்தமா இருக்க கோணங்கள் வந்து எல்லாத்தையும் கூட்டும் போது முன்னூத்தி அறுபது தான் வரும். முன்னூத்தி அறுபதை விட கூட முடியாது, கூடுனாலும் ஒரே வட்டத்துக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கும். முன்னூத்தி அறுபது தான் ஒரு வட்டத்துட்டு உள்ளுக்கு இருக்க கோணங்கள். அப்போ நம்ம ஏதாவது ஒரு தரவை வகை குறிக்கும் போது மொத்தத்தை சொல்றதுக்காக முன்னூத்தி அறுபது பாகைன்னு சொல்லுவோம். சரியா? இப்ப இவருக்கு விகித சமனாக எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி அரைவாசியை சொல்ல போறோம்னா நூத்தி எண்பது பாகை, காவாசியை சொல்ல போறோம்னா தொண்ணூறு பாகை. இது எப்படி வருது? மொத்தத்தை ரெண்டாவது பிரிக்கிற மாதிரி முன்னூத்தி அறுபது ரெண்டாவது பிரிக்கிறோம். காவாசின்னு சொன்னா முன்னூத்தி அறுபது நாலாவது பிரிக்கிறோம், அந்த மாதிரி. அப்போ ஏதாவது ஒரு தரவு மொத்தத்தின் இத்தனை பங்குன்னு சொன்னால், சரியா, அது முன்னூத்தி அறுபது பாகையில எவ்வளவு பங்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா அதை நீங்க வட்ட வரைவுல வரைஞ்சு விட உங்களுக்கு தேவையான தரவை நீங்க வகை குறிச்சு கொள்ள முடியும். அப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், தேவையான கோணத்தை நீங்க வந்து காண போறீங்க. அது ஒரு எக்ஸ்ன்னு வைப்போமே, எக்ஸ்ன்னு வைப்போமே, எக்ஸ்ன்னு வைப்போமே. அப்போ அந்த எக்ஸுங்கிறது எப்படி பெறப்படும்னு சொன்னா, மொத்தத்துக்கு முன்னூத்தி அறுபது பாகையாக இருந்தால், மொத்தத்துக்கு முன்னூத்தி அறுபது பாகையாக இருந்தால் இத்தனை பங்குக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வரும். இந்த சமன்பாடு எப்படி எடுத்திருக்கோம்? இந்த முன்னூத்தி அறுபது மேலே போயிட்டு பெருக்கி இல்லையா? அப்ப மொத்தத்துக்கு முன்னூத்தி அறுபது பாகையாக இருந்தால் இத்தனை பங்குக்கு எவ்வளவு கோணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா சரி. இது ஒரு கோணம், இது ஒரு கோணம். இந்த கோணம் எப்பயுமே முன்னூத்தி அறுபதை விட சின்னதாக தான் வரும். ஏன்னா மொத்தத்தை விட சின்னதாக தானே மேல இருக்க பங்கு இருக்கு. அப்ப அதே மாதிரி தான் முன்னூத்தி அறுபதை விட சின்னதாக தான் மேல இருக்க கோணம் வரும். அப்போ இந்த பங்கால வகை குறிக்கிற குறிக்கப்படுற கோணம் எக்ஸை நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். அந்த எக்ஸை கொண்டு போயிட்டு இங்க கோணமா எடுத்து நீங்க ஒரு ஆர்எக்ஸ் செலக்ட் பண்ணி வரைஞ்சிகளாக இருந்தால் அதுதான் அந்த தரவை வகை குறிக்கிற முறையாக இருக்கும். இதுதான் வட்ட வரைபடம். சரியா? அப்ப இப்படிதான் நம்ம எல்லா தரவுகளையுமே குறிச்சிட்டு போவோம். இந்த நாலேஜ் இருக்குமாக இருந்தால் நம்ம இந்த கேள்வியை ஈஸியா செஞ்சு முடிக்கலாம். முதலாவது கேள்வியை பார்ப்போம்.
பஸ் வண்டி மூலம் வருகை தரும் மாணவர்களை வகை குறிக்கும் வட்டத்துண்டு மையத்தில் எதிரமைக்கும் கோணத்தை காண்க. ரைட், உங்களுக்கு தெரியும் தானே, ஆல்ரெடி ஒரு தரவு தந்திருந்தாங்க. பஸ் வண்டியில வருகை தரவங்கள்ட்ட எண்ணிக்கையும் புகையிரதத்துல வருகை தரவங்கள்ட்ட எண்ணிக்கையும் சமனா இருக்கும். அப்ப மொத்தத்துல பஸ் வண்டியில வாரவர்கிட்ட பங்கும் புகையிரதத்துல வாரவர்கிட்ட பங்கும் சமன். அப்ப அது வட்ட வரை படத்துல வரையும் போது இவர் வகை குறிக்கிற கோணமும் இவர் வகை குறிக்கிற கோணமும் ஒண்ணுக்கு ஒண்ணு சமனா இருக்கு. நியாயம் தானே? அப்போ நான் சும்மா சொல்றேன், இது ஒரு டீட்டாங்கிற கோணத்தால வகை குறிக்கப்படுது. டீட்டாங்கிறது என்னன்னா ஒரு எழுத்து, அவ்வளவுதான், ஒரு தெரியாத கோணங்களுக்கு சாதாரணமா போடுறது. இதை டீட்டாவாக இருந்தால் இது எவ்வளவு? அதுவும் டீட்டா தான். அப்ப யோசிச்சு பாருங்க, இது ஒரு வட்டத்துல இருக்க முழு கோணங்கள் இல்லையா? ஒரு வட்டத்துல ஒரு புள்ளியை சுத்தி உள்ள கோணங்கள், அது எல்லாத்தையும் கூட்ட உங்களுக்கு முன்னூத்தி அறுபது பாகை வரணும். ஆனா இங்க தொண்ணூறு பாகை இருக்கு, இங்க முப்பது பாகை இருக்கு. இது டீட்டா, இதுவும் டீட்டா. இப்ப டீட்டாவை கண்டுபிடிக்கிறேன். எப்படி தொடர்பு எழுதலாம்? முதலாவது கேள்விக்கு ரெண்டு டீட்டா சக தொண்ணூறு சக முப்பது பாகைன்னு சொல்றது எல்லாத்தையும் கூட்டுறது எதுக்கு சமனா இருக்கும்னா முன்னூத்தி அறுபது பாகைக்கு சமனாக இருக்கும். நியாயமா? அப்ப முன்னூத்தி அறுபது பாகைக்கு சமனா இருக்குதாக இருந்தால் இவங்க ரெண்டு பேரையும் அந்த பக்கம் கொண்டு போய் கழிக்கலாம். அப்ப ரெண்டு டீட்டா வரும் முன்னூத்தி அறுபது மைனஸ் நூத்தி இருபது. எப்படி? தொண்ணூறு முப்பதையும் கூட்டினா நூத்தி இருபது தானே? அது அந்த பக்கம் போயிட்டு கழிபட ரெண்டு டீட்டா வரும் இருநூத்தி நாற்பது பாகை. நம்மளுக்கு தேவை டீட்டா. அதே போல இருநூத்தி நாற்பது ரெண்டால பிரிச்சா நூத்தி இருபது பாகையாக பெறப்படும். இப்போ அவங்க வந்து பேப்பர்ல படம் தந்திருக்காங்க. படத்துல நீங்க டீட்டான்னு குறிச்சுட்டு டீட்டா சமன் நூத்தி இருபது பாகைன்னு கண்டுபிடித்தீங்களாக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை, சரிதான் போடணும். சில பேரை நீங்க இங்க போடாம சும்மா நூத்தி இருபது பாகை, அதாவது இங்க டீட்டான்னு ஒண்ணு குறித்து காட்டாமல் டீட்டா சமன் முன்னூ நூத்தி இருபது பாகைன்னு போட்டீங்களா இருந்தா எதை டீட்டான்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு தெரியாம போயிடும். அப்போ ஒண்ணு படத்துல குறிச்சு காட்டுங்க, அப்படி இல்லையா கடைசியா ஒரு வசனம் எழுதி கொடுங்க. பஸ் வண்டி மூலம் வருகை தரும் மாணவர்கள் வகை குறிக்கப்படும் வட்டத்துண்டின் கோணம் நூத்தி இருபது பாகை அப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா சரி. அப்படி இல்லையா இது ஒண்ணு தானே கேள்வி, அப்போ வசனம் எழுதானியும் பிரச்சனை இல்லை. சரிதான், நூத்தி இருபது பாகை இதுக்கு விடையாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். பாடசாலைக்கு நடந்து வரும் மாணவர்களின் எண்ணிக்கை பதினைந்து எண்ணின் புகை வண்டி மூலம் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. மோட்டார் சைக்கிளில் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. சரி, யோசிச்சு பாருங்க. நடந்து வராங்க பதினஞ்சு பேரும், அதாவது இந்த வட்டத்துண்டு குறிக்கிற தரவு வந்து பதினைந்து மாணவர்கள். அதாவது இந்த வட்ட வரைபடத்துல முப்பது பாகை குறிப்பது பதினைந்து பேர்.
சரியா? என்ன கேட்குறாங்க? ஆனா புகை வண்டி மூலம் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கை காண்க. புகை வண்டி மூலம் குறிக்கப்படும் பாகைகள் எத்தனைன்னு கேட்டால் நூத்தி இருபது பாகை டீட்டா அதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். முப்பது பாகை பதினைந்து பேரை குறித்தால் எப்படி நூத்தி இருபது? நாலாறு பேருக்குன்னா வரும் இல்லையா? முப்பது நாலாறு பெருக்க நூத்தி இருபது வரும். அப்ப இந்த பக்கமும் பதினஞ்சு நாலாறு பெருக்க நூத்தி இருபது பாகை அறுபது பேரை குறிக்கும். இது எழுதி காட்டாட்டியும் பரவாயில்ல, நீங்க நேரடியாக எழுதலாம். அப்ப புகை வண்டி மூலம் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபது பேர். சரிதானே? ஆவணாக்கு போகும். என்ன கேட்கிறாங்க? மோட்டார் சைக்கிளில் வருகை தரும் மாணவர்களின் எண்ணிக்கை காண்க. சரி, முப்பது பேர் பதினஞ்சு பேரை குறிக்குதா? முப்பது பாகை பதினஞ்சு பேரை குறிக்குதா? அப்ப தொண்ணூறு பாகை கம்மி. முப்பதை மூணால பெருக்கி விட உங்களுக்கு தொண்ணூறு வரும். அப்ப அந்த பக்கத்தையும் பெருக்குனா தொண்ணூறு பாகை நாற்பத்தைந்து மாணவர்களை குறிக்கும், நாற்பத்தைந்து பேரை குறிக்கும். சரியா? அப்ப மோட்டார் சைக்கிள்ல வரவங்க நாற்பத்தஞ்சு பேர், நடந்து வரவங்க பதினஞ்சு பேர், புகையிரதத்துல வரவங்க அறுபதா இருந்தா பஸ் வண்டியில வரவங்க அறுபது. என்ன காரணம்? அவங்க ரெண்டு பேருக்கும் கோணம் சமம்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு தரவு ஒன்று தந்திருக்காங்க, ரெண்டு பேருமே சமனா இருக்காங்கன்னு சொல்லி. அடுத்த கேள்வியை பார்ப்போம். இந்த வட்ட வரைபடத்தில் வகை குறிக்கப்படும் மொத்த மாணவர் எண்ணிக்கையை காண்க. லேசா போச்சு, நம்ம எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கோம். மொத்த மாணவர் எண்ணிக்கை எப்படி? நடந்து வரவங்க பதினஞ்சு, மோட்டார் சைக்கிள்ல அறுபது, அறுபதா நாற்பத்தஞ்சு, புகையிரதத்துல அறுபது, பஸ் வண்டியில இன்னொரு அறுபது. அப்ப எல்லாத்தையும் கூட்டி விட அறுபது அறுபது நூத்தி இருபது, பதினஞ்சு நாற்பத்தஞ்சு இன்னொரு அறுபது இல்லையா? அப்ப அறுபது மூணு தடவை கூட்டுறது நூத்தி எண்பது பேர் தான் மொத்தமாக இருக்காங்க. விளங்குதா கேள்வி? இது ஒரு சிம்பிளான கேள்வி. இது ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள செஞ்சு முடிக்கக்கூடிய கேள்வி. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு நிமிஷம் தான் பெரும்பாலும் போகும். இப்போ இந்த மாதிரி குயிக்காக செய்யக்கூடிய கேள்விகள் இருந்துச்சுன்னா குயிக்காக செஞ்சிடணும், முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக செஞ்சிடணும். ஏன்னா வெள்ளனை செய்து முடிச்சுட்டா சில வேளை கஷ்டமான கேள்விகள் பின்னுக்கு இருந்தா நம்ம அதுக்கு டைமை கொடுக்கலாம். அல்லது நம்ம பார்ட் ஒன்ல எதையாவது மிஸ் பண்ணிட்டு வந்திருந்தா டவுட்டான கேள்விகள் இருக்கும். சில வேளை ஃபாஸ்ட்டாக செய்றீங்கன்னு கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுட்டு வந்திருக்கீங்க, அந்த மாதிரி கேள்விகளை ரீசெக் பண்ணுறதுக்கும் கொடுக்கலாம். அது முடிஞ்ச அளவுக்கு ஈஸியான கேள்விகளை குயிக்காக செய்ய பார்க்கணும். அதுக்குன்னு குயிக்காக செய்யறான்னு பிள்ளையா செஞ்சிடக்கூடாது. சரியா? நிதானமாக அழகாக யோசிச்சு சரியான விடைகள் எடுத்துகிட்டு போவீங்களா இருந்தால் டைம் வந்து சேவ் பண்ணிக்கணும். சரிதானே? அப்போ சரியான விடையும் வரும், மார்க்ஸும் தாராளமாக வரும். ஒருக்கா ரீசெக் பண்ணிக்கிறதுக்கும் டைம் இருக்கும். சரிதானே? நம்ம அடுத்த கேள்வியை பார்ப்போம்.